வீடுதோறும் இனி இலவச LED டிவி அசத்தும் திமுக வெளியாகும் மெகா அறிவிப்பு. 2011இல் அதிமுக ஆட்சிக்கு வந்ததும் கலைஞர் டிவி திட்டத்தை ரத்து செய்தார் ஜெயலலிதா. இப்போது அதே திட்டத்தை LED டிவியாக அறிவித்து ஆட்சி அமைக்க திட்டமிட்டுள்ளது திமுக. 2026 tamil nadu சட்டமன்ற தேர்தலுக்கான திமுக தேர்தல் வாக்குறுதியை இன்னும் முழுமையாக வெளியிடவில்லை. தற்போது திமுக தீவிரமாக தேர்தல் வாக்குறுதி தயாரிப்பு பணிகளில் ஈடுபட்டுள்ளது. திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் 2026 தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழுவை அமைத்துள்ளார். இதற்கு கனிமொழி எம்பி தலைமை தாங்குகிறார். பொதுமக்களிடமிருந்து கருத்துக்கள், பரிந்துரைகளை சேகரிக்கும் பெரிய அளவிலான பொது கலந்தாய்வு நடைபெற்று வருகிறது. ஏஐ உதவியுடன் கருத்துக்களை சேகரிக்க tnmanifesto.ai எதிர்கால tamil nadu என்ற பெயரில் தளம் இயங்குகிறது. அரசு ஊழியருக்கான உத்தரவாத ஓய்வூதிய திட்டத்தில் கடைசி ஓய்வூதியத்தில் 50% ஓய்வூதியம் உறுதி செய்யப்படும் என்று ஸ்டாலின் அறிவித்துள்ளார். பெண்கள், இளைஞர்கள், கல்வி, சுகாதாரம், வேலைவாய்ப்பு போன்ற துறைகளில் கவனம் செலுத்தப்படும் என்றும் கனிமொழி தெரிவித்துள்ளார். 2021 தேர்தல் அறிக்கையில் கொடுத்த 505 வாக்குறுதிகளில் 404 நிறைவேற்றப்பட்டுள்ளதாக திமுக கூறுகிறது. மீதமுள்ளவற்றில் பல மத்திய அரசு ஒத்துழைக்காததால் நிலுவையில் உள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. 2021இல் நிறைவேற்றப்படாத நீட் ரத்து, சிலிண்டர் மானியம், வேலைவாய்ப்பு, கல்விக்கடன் தள்ளுபடி போன்ற சுமார் 150 வாக்குறுதிகள் மீண்டும் இடம்பெற வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் ஆட்சியை தக்க வைத்து வருகிற திமுக தலைமை தேர்தல் அறிக்கையில் மக்களை கவரும் வகையில் வாக்குறுதிகளை வாரி வழங்க திட்டமிடப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த முறை திமுகவின் தேர்தல் அறிக்கையில் மகளிர் உதவித்தொகை 1000த்திலிருந்து 2000 ரூபாயை உயர்த்தி வழங்கப்படும் என்றும் அறிவிப்பு வெளியாகும் என்றும் கூறப்படுகிறது. இந்த முறை குடும்பத்துக்கு ஒரு LED TV அல்லது ஸ்மார்ட் போன் வழங்க திட்டமிட்டு வருவதாக கூறப்படுகிறது. 2006-11 கருணாநிதி தலைமையிலான திமுக ஆட்சிக்கு வர மிக முக்கியமான காரணமாக இருந்தது அப்போதைய வெளியான தேர்தல் அறிக்கையில் வெளியான இலவச வண்ண தொலைக்காட்சி திட்டம், அதாவது இலவச கலைஞர் டிவி. 2011இல் அதிமுக ஆட்சிக்கு வந்ததும் ஜெயலலிதா இந்த திட்டத்தை ரத்து செய்தார். இப்போது அதே திட்டத்தை LED டிவியாக அறிவித்து ஆட்சி அமைக்க திட்டமிட்டுள்ளது திமுக. முழு தேர்தல் அறிக்கை வெளியான பிறகு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும்.